தாயே.
எம்மா கபால ஓடு ஏந்தி காட்டு கூச்சலிட்டவாள் அந்த அரிச்சாந்திரம் பக்கத்தில் ஆசனத்தை போட்டவளே.
ஆமா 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 ஆமாங்க.
ஆடாத பேய்களெல்லாம் ஆடுதம்மா இந்த கண்டா, ஓடாத பேய்களெல்லாம் அங்க ஓடுதம்மா உன்னை கண்டா.
தாயே. ஓ.
அம்மா சுத்தி பணஞ்சால சுந்ததொரு நந்தவன பக்கம் பணஞ்சால அந்த பத்தினி பதிருந்து அம்மா அங்க எரியும் போன எழுந்து நிற்கும் அந்த எவளெல்லாம் கூதடி.
ஆஹா. ஆமா
உனக்கு பச்சை பிணை எழுந்து நிற்கும் அம்மா, உனக்கு பக்க பூதம் சூழுதடி.
ஆமா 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 ஆமாங்க.
பூதரதமேறி புண்ணியவதி வராளா,
ஓட ஓட ஓடமா
நாகரதமேறி நாழகிய வாராளா, வேம்பு ரதமேறி வித்தகி வாராளா.
ஓடமா தாயே.
என் தாயார மலையனூர் அங்கம்மா நீ வாரி வார வேணுமம்மா.